விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு இன்றைக்கு அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள். அவருக்கு என்னுடைய சார்பாகவும் நம்முடைய ஊடகத்தின் சார்பாகவும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக தமிழர் எழுச்சி, ஈழத்தமிழர் குறித்த கருத்தியல், தமிழ் தேசியம், இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் வருகைக்கு பிறகாக அது தமிழ்நாட்டினுடைய தவிர்க்கப்பட முடியாத ஒரு தத்துவமே உருவாகி இருக்கு. ஆனா அண்ணன் சீமான் அவருடைய எழுச்சிக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஈழ கருத்தியல், தமிழ் தேசியம், புலிகள் மீதான ஒரு பற்று, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரால் இங்க வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக விசிகாவின் தலைவர் டாக்டர் திருமா அவர்கள் இருந்துள்ளார் அப்படின்னு நம்ம மறுக்கவே முடியாது. ஏன்னா வெறுமனையாக இங்க இருக்கக்கூடிய விளிம்புநிலை மக்களான பட்டியல் சமூக மக்கள், மற்ற ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள், இவர்களுக்காக மட்டுமே டாக்டர் திருமா அவர்கள் போராடினாரா? கிடையாது. அதையும் கடந்து தமிழருடைய பிரச்சனை, குறிப்பாக அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் குறித்த ஒரு பிரச்சனையை ஒருத்தவங்க பேசுறாங்க அல்லது புலிகளை ஆதரித்து ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய அழுத்தத்தை சந்திக்கக்கூடியது, மிகப்பெரிய சட்ட விளைவுகளை சந்திப்பாங்க. ஆனா அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஒரு காலத்தில் இந்த தமிழ் மண்ணிலே தமிழ் தேசியமும் புலிகள் குறித்த கருத்தியலும் தமிழ் தேசியம் குறித்த கருத்தியலும் வளர்வதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தவர் டாக்டர் திருமா அவர்கள் அப்படின்றத நம்ம வந்து மறுக்கவும் முடியாது, அதை மறக்கவும் கூடாதுன்னு சொல்றேன். ஏன்னா இன்றைக்கு அவருடைய அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் ஒட்டுமொத்த சிறுத்தைகளுமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா அவர் மேல வந்து சிலருக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் திருமா அவர்களை வந்து பிடிக்கும், அவருடைய அரசியல் கருத்துக்கள் பிடிக்கும், அவருடைய பேச்சுகள் பிடிக்கும், அவருடைய உழைப்பு வந்து அங்கீகரிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனாலுமே கூட என்ன சிக்கல், இவங்க ஏன் வந்து மனந்திருந்து பாராட்ட மாட்டாங்க தலைவர் திருமா அவர்கள் பார்த்தீங்கன்னா, அவர் தான் விடு அவர் தான் திமுக கூட்டத்தில் இருக்காரு, திமுக கூட்டத்தில் இருக்கிறவங்க எப்படி வந்து தமிழர்களுக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு இல்லையா? அந்த கொஸ்டின் மார்க்கை வந்து பல தமிழர்கள் இன்னைக்கு வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. என்னன்னா, எங்களுக்கு திருமா அவர்களை பிடிக்குங்க, அவர் இந்த சமுதாயத்துக்காக உழைச்சிருக்காருங்க, வெறுமனையா வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டுமே அவர் பேசலைங்க, எல்லா தமிழருடைய பிரச்சனைகளும் பேசுறாருங்க, காவேரி உரிமைக்காக வந்து போராட்டம் பண்ணவர், ஈழத் தமிழர்களுக்காக போராட்டம் பண்ணவர், எல்லாமே சரிதான், நாங்க அது எதுவுமே மறுக்கல. ஏன்னா அவருடைய உழைப்பு வருகை அப்படின்றது தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உண்டாக்கியது. ஆனால் இன்றைக்கு அவர் என்னவா இருக்காரு, நேரடியாக தமிழ் சமூகத்திற்கு துரோகம் விளைவிக்கக்கூடிய திமுக கூட இருக்காரே அப்படின்றதுதான் இன்றைக்கு பெரும்பாலான தமிழருடைய கருத்தாக இருக்கிறது. அதனாலதான் அவரை பாராட்டணும், அவரை வாழ்த்தணும் அப்படின்ற ஒரு மனம் இருந்தாலுமே கூட டாக்டர் திருமா அவர்களை இவரால் வாழ்த்த முடியவில்லை. நம்மளால அந்த சூழலுமே புரிஞ்சுக்க முடியுது. ஆனா என்னதான் இருந்தாலும் டாக்டர் திருமாவளுடைய வருகை என்பது குறிப்பாக தமிழ் சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான மிகப்பெரிய ஒரு எழுச்சி என்றதை நம்ம மறுக்க முடியாது. இன்றைக்கும் பல சேரிகளில் பார்த்தீங்கன்னா சாதி வன்முறைகள்லாம் கலைக்கப்பட்டு ஒரு ஆதிக்க சாதிகள் ஒரு அச்சத்தோடு இருக்காங்க, இவங்களை தொட்ட டாக்டர் திருமா வருவார் அப்படின்ற ஒரு கருத்தை அப்படி ஒரு எழுச்சியை உண்டாக்கி இருக்காருன்னா அதற்கு மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்தவர் டாக்டர் திருமா அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ பட்டியல் சமூக மக்களுக்காக போராடக்கூடிய கட்சிகள் தோன்றியது. ஆனால் அந்த எந்த கட்சியாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியா வளரவே முடியல.
நீங்க குறை சொல்றதை குறை சொல்ல, நம்ம கூட்டணி வச்சிட்டாரு, திமுக கூட போயிட்டாரு, அதனால தான் வந்தது சொல்லிட்டு. ஆனால் அதை நம்ம ஒரு தேர்தல் யுக்தியாக தான் பார்க்கிறோம், நம்ம அதில் விமர்சனம் பண்ணல. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலிலும் அவர் அங்கேயே தொடர்வது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தமிழர்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா ஒரு அவர் மேல ஒரு கேள்விக்குறியை வந்து எழுப்புது. ஏன்னா அவருமே என்ன சொல்றாருன்னா, எந்த பிரச்சனை இருந்தாலும் என்னை கூட்டணி விட்டு வெளியே போயிடணும், நான் அந்த திமுக கூட்டணி உடைச்சிடணும் அப்படின்றத தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு. நம்ம என்ன சொல்றோம்னா, திமுக கூட்டணியை உடைக்கிறது வந்து எதிர்கட்சிகளுடைய வேலையா இருக்கும். சாக சாதாரண தமிழ் மக்களுடைய வேலைகளோ ஒரு ஊடகத்தினுடைய வேலையோ அது இருக்காது. ஏன்னா ஊடகம் பேசியோ தமிழ் மக்கள் வந்து கமெண்ட் பண்ணியோ ஒரு கூட்டணியை உடைக்கலாம் முடியாது. அந்த வேலையை எதிர்கட்சி பார்க்கும். ஒரு எதிர்கட்சி அப்படிதான் பார்ப்பாங்க. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய மாதிரி ஒரு வலிமையான கூட்டணி திமுக கூட்டணியா இருக்கிறதுனால அந்த கூட்டணியை உடைச்சாதானே வெற்றி பெற முடியுன்ற நோக்கம் வந்து விடுது எதிர்கட்சிகளுக்கு இருக்கும். அது நியாயமான ஒன்று, அது சரியான ஒன்று. அப்போ அதை குறித்து வந்து எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டணியில இந்த திமுக கூட்டணி உடையக்கூடாதுன்றதுல வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து உறுதியா இருக்கிறோ இல்லையோ, ரொம்ப உறுதியா இருக்கக்கூடியவர் நான் திருமாவை தான் இருக்காரு. ஏன்னா அவர் தான் எப்பவுமே வந்து திமுக கூட்டணி உடைக்க பார்க்கறாங்க, உடைக்க பார்க்கறாங்க, உடைக்க பார்க்கறாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்காரு. அப்போ அந்த ஒட்டுமொத்த சுமையுமே ஏன் டாக்டர் திருமா தாங்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வருது. ஏங்க ஏங்க திமுக அக்கறை இல்லை, திமுக கூட்டணி உடையக்கூடாதுன்ற அக்கறை திமுக இல்லை, காங்கிரஸ்க்கு இல்லை, கம்யூனிஸ்டுக்கு இல்லை. ஆனா ஒட்டுமொத்த பாரத் சுமையும் யாரா சுமக்கிறாங்கன்னா டாக்டர் திருமா சுமக்கிறாரு. திமுக கூட்டணி உடையக்கூடாது, சனாதனம் உள்ள வரக்கூடாது, ஆர்எஸ்எஸ் உள்ள வரக்கூடாது சொல்லிட்டு. இன்னைக்கு சனாதனம் ஆர்எஸ்எஸ் உள்ள வந்தா நீங்க சொல்லக்கூடிய அட்டூழியங்கள் அக்கிரமம் நடக்கும்னு சொல்றீங்கல்ல, அதெல்லாம் இங்க கண்கூடா இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில் நடந்துட்டு இருக்கு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் என்ற கட்சி யாருக்காக தோற்றுவிக்கப்பட்டது? பட்டியல் சமூக மக்கள் விடுதலை பெற வேண்டும், அரசியல் ரீதியான எழுச்சி பெற வேண்டும், அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டது. ஆனா அந்த பட்டியல் சமூக மக்கள் குறிப்பாக அந்த தூய்மை பணியாளர் ப பணி செய்யக்கூடிய இடத்துல அதிகமா இருக்காங்க. அதிலும் குறிப்பாக பட்டியல் சமூக மக்கள்லேயே பார்த்தீங்கன்னா மிகவும் ஒடுக்குமுறைகளுக்குள்ளாக்கக்கூடிய அருந்தை சமூக மக்கள் அங்கே அதிகமா இருக்காங்க. அப்படிப்பட்ட மக்களை நியாயமான சம்பளம் கேட்டாங்க, எங்களுடைய பணியை அரசு பணியாக எங்களுக்கு நிரந்தரம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்கன்ற ஒரே ஒரு காரணத்திற்காக இந்த திராவிட மாடல் அரசு காவல்துறை ஏவி விட்டு நீதிமன்ற ஆணை சொல்லிட்டு ஒன்று காரணம் காட்டி சாக்கு போக்கு காட்டி அந்த மக்களை அடித்து இழுத்து தூக்கிட்டு போனாங்க. அவ்வளோ கொடுமைகள் பண்ணாங்க, வழக்கறிஞர்கள் அடிச்சாங்க, இவ்வளோ விஷயம் நடந்தது. ஆனா அப்பவுமே இதுக்காகலாம் கூட்டு விட்டு வெளியே வர முடியுமா அப்படின்ற கொஸ்டின் மார்க்கை டாக்டர் திருமா அவர்கள் நீங்களே எழுப்புறீங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. வேங்க வயல் பிரச்சனை, பட்டியல் சமூக மக்கள் குடிக்கக்கூடிய நீரில் மலத்தை கலக்கிறான். எவனுக்காவது மனசு வருமா? எவ்வளோ பேர் விரோதியா இருந்தா கூட மனசு வருமா? ஆனா அப்படி பண்ணா ஒரு சமூகம் அங்க அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் அப்படி உருவாக்கி வச்சிருக்காங்க. நம்ம ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையுமே சாதி சமூகம்னு சொல்ல வரல. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தரும் வந்து திமுக மாவட்ட செயலரோ இல்லை எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு திமுகவோ அதிமுகவோ எவனோ ஒருத்தன் திராவிடன்ற பேர்ல என்ன பண்ணுவான்னா அவன் மாவட்ட செயலர் கிளை செயலர் அது இதுன்னு இருப்பானுங்க. ஆனா அவங்களாம் பார்த்தீங்கன்னா சாதியவாதிகளா இருப்பானுங்க. ஏன்னா அப்படி நபர்களுக்கு தான் இந்த திராவிட கட்சியில் இடம் கொடுக்கின்றது. அதை நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்ப அந்த மாதிரி நபர்கள் தூண்டி விட்டு அவங்க ஒருத்தன் பண்ணியிருக்கான். ஆனா என்ன பண்ணிட்டாங்க, அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை மேற்கொண்டு எவன் குடிச்சானோ அவன் தாண்டா வந்து மலத்தை கலந்தான் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து காவல்துறை வந்து எழுதிட்டாங்க. அப்படி ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துட்டாங்க. அதுதான் வந்து கோர்ட்டில் வந்து கொடுத்தாங்க. ஆனால் அப்பவும் என்ன சொன்னோன்னா அதை நீங்கள் ஏற்றுக்கல. ஆனாலுமே இதுக்காகலாம் வேங்கவயல் இஷ்யூக்காகலாம் வந்து கூட்டு விட்டு வெளியே வர முடியுமா சொல்லிட்டு கேட்டார் டாக்டர் திருமா. அப்போ தமிழ் சமூகம் என்ன கேட்குதுன்னா, எதுக்குமே வேங்கவயலுக்கும் கூட்டணி விட்டு வெளியே வர தேவையில்லை, தூய்மை பணியாளர்களை அடித்து உடைச்சாலும் கூட்டணி வெளியே வர தேவையில்லை, மேல் பாதிக்கும் கூட்டணி வெளியே வர தேவையில்லை. பல இடங்களில் இந்த கோயில் நுழைவு, ஆலய பிரவேசம் இதை முன்னிட்டே பார்த்தீங்கன்னா பல இடத்துல பட்டியல் சமூக மக்கள் மிக கொடூரமாக தாக்கப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமான ஒரு இடத்துல வந்து தாக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ இவ்வளோ விஷயங்கள் நடக்கும் பொழுதும் இதே திராவிட மாடல் அரசு நடக்குது. நம்ம இன்னொன்று கேட்குறோம், சரி இந்த பிரச்சனைலாம் விட்டுருவோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய கொடி இருக்குல்ல, எந்த கட்சிக்காவது கொடி ஏத்துறதுல இவ்வளோ பேர் சிக்கல் வந்திருக்கா? எனக்கு தெரிஞ்சு விசிகாவுக்கு வந்து வந்த சிக்கல் மாதிரி கொடியேற்றுற பிரச்சனையில எந்த கட்சியுமே சிக்கல் வரல. ஆனாலுமே கூட கூட்டணி ஆட்சி கூட்டணி அரசில் இருக்கிற நம்ம நம்முடைய கூட்டணி தான் ஆட்சி நடத்துறாங்க, நமக்கு கொடியேற்ற முடியல. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணா எஃப்ஐஆர் போட்டு உள்ள தூக்கி ரிமாண்ட் பண்றாங்க. வெறுமனே எஃப்ஐஆர் போட்டு இந்த மண்டபத்தில் அடிச்சுட்டு விட்டுட்டு அப்படி போறது கிடையாது. எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்றாங்க. யார? உங்களுடைய கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளரை. அப்படி இருக்கிற ஒரு சூழலுமே நமக்கு இந்த கூட்டணி தான் முக்கியம். பத்து கோடி பறந்தாலும், கூட்டணி கட்சி கொடி பறந்தாலும் அதுல விடுதலை சிறுத்தைகள் கொடியை மட்டும் ஏறி மேல நின்று அறுக்கிறான். ஆனா அப்பவும் கூட்டணி தான் முக்கியம். என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் எவ்வளோ ஒருத்தன் பண்ணக்கூடியது, எங்கோ ஒரு மாவட்ட செயலாளரோ எங்கேயோ ஒரு அமைச்சரோ பண்ணக்கூடியது. ஆனா இதுக்கெல்லாம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி நம்ம காரணம் சொல்ல முடியும்? இதுக்கெல்லாம் திரு கருணாநிதி குடும்பத்தை நம்ம எப்படி காரணம் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாங்க. தலைவர் அவர்களும் எழுப்புறாங்க, இரண்டாம் கட்ட தலைவர்களும் எழுப்புறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த திமுக கூட்டணி மீது மிகப்பெரிய ஒரு வெறுப்பு டாக்டர் திருமாவளவனுக்கு இருக்குது. ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சா இவங்களை விட்டு நல்ல இடத்துக்கு கூட போயிடலாம் எண்ணம் கூட இருக்கும். ஆனால் இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தலைவர்களுக்கு ஒரு விசுவாசமா இருக்காங்களோ இல்லையோ, திமுக விசுவாசமா இருக்கிறவங்க தான் நானே பார்க்கிறேன். ஊடக நிகழ்ச்சியில உட்காந்துக்கிட்டு விளிம்புநிலை மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டா கூட இந்த கூட்டணி கட்சிக்கு முட்டு கூட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கின்றது. அப்ப இதெல்லாம் பார்த்து தலைவர் என்ன நினைப்பாரு, என்னடா நம்ம கட்சியில நீங்க உறுப்பினர்களா இருக்கீங்க, நம்ம கட்சியில பொறுப்புகளா இருக்கீங்க, நீங்க டிவியில உட்காந்து திமுக அரசுக்கு முட்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு தலைவர் எவ்வளவு வந்து வேதனைப்படுவாரு. அப்போ இந்த திமுக கூட்டணி இருப்பதினால் திமுக செய்யக்கூடிய அத்தனை பாவங்களையும் தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு இடத்தில் அண்ணன் திருமா அவர்களும் இருக்கிறாரா? நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த பாவம் முட்டையில் அவங்க சுமக்கட்டும், திமுக காரர்கள் சுமக்கட்டும், திமுகவோட அமைச்சர்கள் சுமக்கட்டும், திமுகவோட குடும்பம் சுமக்கட்டும். ஆனா அந்த பாவ மூட்டைகளெல்லாம் நம்ம ஏன் சுமக்கணும்? ஏன்னா கேள்வி நம்ம தானே கேட்கலாம்.
தூய்மை பணியாளர்களை வந்து அடிச்சு உடச்சிச்சு இந்த அரசு, நீங்க கூட்டில் இருக்கிறீங்க வெளியே வர மாட்டீங்களான்னு கேட்கறாங்க. அப்ப இந்த கேள்வி ஏன் வருது? இந்த திமுக கூட்டணி என்கின்ற இந்த திமுக என்கின்ற தமிழர்களுக்கு எதிராக இன்றைக்கு குறிப்பா ஒடுக்கப்பட்ட தமிழர்களுக்கு எதிராக மிகப்பெரிய மோசமான அராஜகத்தை கட்டெழுத்திருக்கக்கூடிய இந்த ஆட்சிக்கு நீங்க ஆதரவா இருக்கிறதுனால தான் அந்த பாவத்தை உங்ககிட்ட கொடுக்குறாங்க. அப்போ இந்த பாவங்கள்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்றது தான் நான் மிக பணிவாக டாக்டர் திருமாவளவன் வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. குறிப்பாக திமுக ஆட்சி வந்து வெறுமனையா பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக மட்டும்தான் இருக்கான்னு கேட்டா ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு எதிராக பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பொய்யான வாக்குறுதிகள்லாம் கொடுக்குறாங்க தெரியுமா, வாய் கூசாம வந்தா எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம், அப்புறம் தகுதி வாய்ந்த பெண்கள் ஆயிரம் ரூபாய். என்னடா தகுதின்னு கேட்டா அதுக்கு ஒரு கால்குலேஷன். ஆனா என்ன சொல்லி நீங்க ஓட்டு கேட்டீங்க, எல்லோருக்கும் கொடுப்போம், பெண்களுக்கு கொடுப்போம், இப்ப புதுசா ஆயிரத்தி ஐநூறுன்னு நினைக்கிறேன், ஆயிரத்தி ஐநூறு கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இப்படி கவர்ச்சிகரமான திட்டங்களை சொல்லி அதை ஏமாற்றி கொடுக்கறது கிடையாது, ஏமாற்றி பண்ணக்கூடிய ஒரு அரசுக்கு நீங்க ஏன் வக்காலத்து வாங்குறீங்க அப்படின்றது தான் நம்முடைய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. எவ்வளவோ பொய்கள் சொல்றாங்க, நீட்டை வந்தா ஒழிச்சிருவோம், எங்களை மந்திரங்குது, ஒரு முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, ரகசியங்குதுறாங்க அப்படின்னாங்க. இங்க இருக்க தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அப்புறம் கோர்ட்ல ஃபைட் பண்றோம் நாங்க, எந்த அளவுக்கு முடியுமோ சட்ட போராட்டத்தை பண்றோம். இதுதானே அதிமுக பண்ணுச்சு. அப்போ அந்த அதிமுக பண்ணும்போது அடிமை அரசு, எடப்பாடி அரசு, தவழ்ந்த அரசு, இந்த அரசு, அந்த அரசு குற்றச்சாட்டு. நீங்க என்ன பண்ணீங்க? அவங்களாவது அவங்களால முடிஞ்ச மாதிரி உள்ஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க. அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு நீட்டில் இந்த மாதிரி இருந்தால் போதும், அவங்களுக்கு கல்லூரி சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துகிறோம், அவங்க பாஸ் பண்ணான்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணி கொடுத்தீங்க? ரகசியம் இருக்குதுன்னு சொன்னீங்க. ரகசியத்தை மூட்டை கட்டி பூட்டி வச்சுக்கிட்டீங்க. அப்பாவி மாணவர்கள், உங்களை நம்பி வாக்களித்தவர்கள் இன்றைக்கு ஏமாந்து நிற்கிறார்கள். அவர்களுடைய தற்கொலைக்கான பாவங்கள் எல்லாம் உங்களை சும்மா விடுமா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம வந்து கேட்கிறோம். அப்போ இன்றைக்கு விசிகாவின் தலைவர் திருமாவளவனுக்கு எந்த அளவுக்கு நம்ம வாழ்த்து சொல்றோமோ அதே அளவுக்கு எல்லாரும் வாழ்த்தணும். அவருடைய பங்கு முக்கியமானது, அவருடைய அரசியல் பங்களிப்பு முக்கியமானது. அவர் இந்த தமிழ் சமூகத்திற்கு தலைமையேற்கக்கூடிய இடத்துக்கு வரணும்னு கூட நான் சொல்றேன் நான். ஆனால் அதெல்லாம் இந்த திமுக கூட்டணியில் இருந்தால் செயல்பட முடியுமா? நீங்க சொல்ற மாதிரி பிஜேபி, ஆர் எஸ் எஸ், சனாதனம் இதை விட மோசமானவர்களாக இன்றைக்கு திமுக அரசு நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த கூட்டணி நம்ம ஆதரிச்சு இருபத்தி ஆறுல அவங்களே தேர்ந்தெடுப்புன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயமாக ஒன்றாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறேன். அதே போல நான் சீமான் அவர்கள் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு நம்பிக்கை சக்தியாக தமிழர்கள் மத்தியில் வளர்ந்து கொண்டிருக்கின்றார். வெறுமனையாக ஒன்று புள்ளி சில்லற வித்தியாசத்தில் இருக்கக்கூடிய அந்த விழுக்காடு வாக்கை இன்றைக்கு எட்டு எட்டு விழுக்காட்டிற்கு மேலாக வாங்கி யாருடைய தயவும் இல்லாமல் யாருடைய ஆதரவும் இல்லாமல் அவரே தனித்து போட்டியிட்டு சீமான் என்கின்ற ஒற்றை முகத்திற்காகவும் தமிழ் தேசியம் என்ற கருத்தியலுக்காகவும் மக்களை ஒன்று திரட்டி இன்றைக்கு மாநில கட்சியை ஆக்கியிருக்காருன்னு சொன்னா அவர் எந்த அளவுக்கு தமிழர் மத்தியில் நம்பிக்கை பெற்றிருக்கின்றார்.
யாருக்கெல்லாம் அவரை துரோகி என்று இவர்கள் வகைப்படுத்தினார்களோ, அருந்ததியர்களுக்கு எதிரானவர் சீமான் வகைப்படுத்தினாரோ, அந்த மக்கள் பெரும்பான்மையாக அந்த தூய்மை பணியில் ஈடுபடுகின்ற அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் வெறுமனே பார்த்துட்டு பிரஸ் மீட் மட்டும் கொடுக்கறது கிடையாது. அங்கே உட்கார்ந்து களத்தில் நின்று அந்த மக்களுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான தலைவராக இன்றைக்கு நான் சீமான் இருந்து கொண்டிருக்கின்றார். இப்போ நிறைவாக நம்ம சொல்ல விரும்புறது, தலைவர் திருமா அவர்களை நாம் வாழ்த்துகின்றோம். அவர் இன்னும் பல ஆண்டுகள் வாழ வேண்டும். அவர் உழைத்த உழைப்பிற்கு நிச்சயமான அரசு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதை சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.